ராகுல் காந்தியை கொல்ல வேண்டும் என்று ஒரு நபர் பொது விவாத நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறார். யார் அந்த நபர்? சங்க பரிவாரங்களுடைய அடாவடித்தனம் தொடர்ந்து அதிகரித்தே வருகிறது. இதற்கு முற்றுப்புள்ளி இல்லையா? ராகுல் காந்தியின் மீது பயமா, இல்ல சங்க பரிவாரங்கள் செய்யக்கூடிய அடாவடி செயலா? ஓட்சோரி விவகாரம்தான் இதற்கு காரணமா? சங்கிகள் தொடர்ந்து பயந்திருக்கிறார்கள். என்ன காரணம்? இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்ம வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்க்கக்கூடிய நேயர்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. ராகுல் காந்தியை கொல்ல வேண்டும், அவரை கொன்றால் மட்டுமே நல்லது நடக்கும் என்பது மாதிரி ஒரு சங்க பரிவார நேயர் அவர்கள் விவாத நிகழ்ச்சியில இந்த மாதிரியாக பொதுப்படையா பேசியிருக்கிறார். அப்படி என்ன பேசினார்? விவாத நிகழ்ச்சி வந்து விவாதங்கள் வைப்பதற்கா இல்ல கொலை மிரட்டல் விடுவதற்கான்னு மக்கள் கொந்தளிக்க தொடங்கி இருக்கிறாங்க. அந்த நபர் யார் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் பிந்து மகாதேவ் என்று சொல்லக்கூடிய நபர் தனியார் தொலைக்காட்சி நடத்தக்கூடிய விவாத நிகழ்ச்சியில கலந்துக்கிறாருங்க. இது இந்தியாவில் பல்வேறு தொலைக்காட்சிகள் பல்வேறு நிகழ்வுகளை ஏற்பாடு செய்யறது அது ஒரு உண்மை. கோடி மீடியாஸ் இது வந்து நல்லா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அர்ணாப் கோஸ்வாமி மாதிரியான நபர்கள் எல்லாம் RSSும் பாஜகவும் என்ன சொல்லுதோ அதை வந்து இந்தியா மக்கள் நம்பணும் அப்படிங்கிற ஒரு பிம்பத்துக்காக பல விஷயங்கள் செய்வாங்க. அதே மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தனியார் நிகழ்ச்சி ஒரு விவாத நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யறாங்க. அதுல போய் இவர் கலந்துக்கிறார். யாரு? பிந்து மகாதேவ் என்று சொல்லக்கூடிய நபர் கலந்துக்கிறாருல. கலந்து கொண்டு கொலை மிரட்டல் விடுவது மாதிரி ராகுல் காந்தியை கொல்ல வேண்டும், அவருடைய நெஞ்சில் துப்பாக்கி சூடு பாய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். இந்த கருத்தினால் ராகுல் காந்தியின் ஆதரவாளர்கள் அனைவரும் கொந்தளிக்க தொடங்கி இருக்கிறாங்க. இந்த விவாத நிகழ்ச்சியா இல்ல கொலை மிரட்டல் விடும் நிகழ்ச்சியா அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை எழுப்பியிருக்கிறாங்க. ராகுல் காந்தி அவர்களோட குடும்பத்துல ஏற்கனவே மகத்தான தலைவர்கள் இருவரை நாம் இழந்திருக்கிறோம். யாரு? ராஜீவ் காந்தி அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும். ராகுல் காந்தியையும் இந்தியா இழக்க தயாராக இல்லை. இது மாதிரி சொல்றாங்கல்ல, அவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னா இல்லை. அதற்கு தான் காங்கிரஸுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான KC Venugopal அவர்கள் அமித்ஷா அவர்களுக்கு உடனே கடிதம் எழுதுறாங்க. இப்படி ஒரு நபர் பேசுறாரு, பார்த்துக்கிட்டு காங்கிரஸ் வந்து தொடர்ந்து பாஜக மேல குற்றச்சாட்டு வைக்கணும். ஆனா கொலை மிரட்டல் விடுவதாகலாம் குற்றச்சாட்டு இது நாள் வரையில் வைத்ததில்லை. இந்த மாதிரி வெளிப்படையா ஊடகம் வழியாக கொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை ராகுல் காந்தியின் மீது வைக்கிறாரே, இவர் மேல நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு அமித்ஷா அவர்களுக்கு கடிதம் எழுதுறாங்க. ஆனா கடந்த 24 மணி நேரத்தில் அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து கள்ள மௌனம் சாதித்துட்டே வராங்க. எந்த பதிலுமே அதுல சொல்லல அப்படிங்கிற மாதிரியான செய்தி வெளியாகி இன்னைக்கு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. ராகுல் காந்தியை கொன்று விடுவார்களா? அவர் மேல அவதூறு வழக்கு போடுவாங்க. எத்தனையோ நீதிமன்றங்களில் அவர் மேல அவதூறு வழக்கு போட்டு அதை அவர் வெற்றி பெற்று வந்திருக்கிறார். ஆனா அவரை கொன்றால் மக்களுடைய புரட்சி வெடிக்கும். ஏன் பயப்படுறாங்க? ஆனா ஆர்எஸ்எஸும் பஜ்ரங் தள மாதிரியான அமைப்பு, இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் உடைய துணை அமைப்புகள், அப்புறம் விஸ்வ ஹிந்து பரிஷத், இந்த மாதிரியான துணை அமைப்புகள்லாம் மக்கள் விரோதங்கள் செய்யறாங்க. அவங்க மேலெல்லாம் பாஜக அரசாங்கம் ஒரு நாளாவது எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்களா? ஏன்னால் இல்லை. அதற்கு பல உதாரணங்கள் சொல்லலாம். விஸ்வ இந்து பரிஷத் அப்படிங்கிற அமைப்புலாம் வட மாநிலங்களில் கொண்டாடப்படக்கூடிய நவராத்திரி அந்த நிகழ்விலேயே இந்துக்கள் மட்டும்தான் நடனம் ஆடணும், கர்பா அப்படிங்கிற நடனத்தை மற்றவங்க ஆடக்கூடாதுன்னு ஒரு நடவடிக்கை, ஒரு அறிக்கையை கொடுக்குறாங்க. அதற்கு வந்து அரசாங்கம் எதுவும் சொல்லலை. அதே மாதிரி பஜ்ரங் தள் அமைப்பு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கன்னியாஸ்திரிகளை கொண்டு போய் சத்தீஸ்கர்ல அவங்கள சிறையில் அடைத்து எத்தனையோ கொடுமைகள் பண்ணியிருந்தாங்க. ஒரு வாரம் கிட்ட கன்னியாஸ்திரிகளுக்கு உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் இல்லாமல் எவ்வளோ கடினமாயிருந்தாங்க. இப்போ கேரளா தேர்தல் வந்தால் பாஜகவுக்கு மரணடி கொடுக்க தயாராகி இருக்கிறார்கள் அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள். ஆனால் தொடர்ந்து மக்களுக்கு விரோதமான செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது ஆர்எஸ்எஸும் ஆர்எஸ்எஸ் உடைய துணை அமைப்புக்கும் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்கன்னா இல்லை. ஆனால் ராகுல் காந்தி, காங்கிரஸ், எதிர்கட்சி தலைவர்கள் இவங்க ஏதேனும் செய்தால் மட்டும் சிபிஐ விசாரணை, இடியை விட்டு ரைடு அனுப்பி அவங்களுடைய உரிமைகளை ஒடுக்கும் விதமாக அதற்காக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து 30 நாள் காவல் சிறையில் இருந்தால் 31வது நாள் அவங்களுடைய பதவி ராஜினாமா செய்யப்படும்னு இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய அரசாங்கம் ஏன் ஆர்எஸ்எஸும் அவங்களோட துணை அமைப்பும் செய்வர்கள், ஆர்எஸ்எஸும் துணை அமைப்புகள் செய்யக்கூடிய அசம்பாவித சம்பவங்கள், நடவடிக்கைகள் அவர் மேல ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னு ஒரு கேள்வியாக மக்கள் வைக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி மீது ஏன் சங்க பரிவாரங்களுக்கு பயம் எழும்பி இருக்கு அப்படின்னு பார்த்தோமே ஆனால், இந்த ஓட் சோரி அப்படிங்கிற விவகாரம் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இழப்பதற்கான மிக முக்கிய காரணமாக வாக்குகளை திருடி இருக்கிறார்கள், ஓட்டர் லிஸ்டில் மோசடி, இவிஎம்மிலும் மோசடி ஏற்பட்டிருக்கிறதுன்னு தொடர்ந்து ராகுல் காந்தி தொடர்ந்து மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுனாலதான் சங்கிகளுக்கு பயம் எழும்பியிருக்கு. அதனாலதான் அவங்கள கொல்ல வேண்டும் அப்படின்னு வெளிப்படையா தைரியமா சொல்றாங்க. அதை இந்திய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இதற்கு முன்னாடி பாஜக ஆட்சி 2029 வரைக்கும் தொடருமா அப்படிங்கிறதே சந்தேகம். பாஜக ஆட்சியே கவிழும் என்று நான் சொல்லல, நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர், அவருடைய பேர் என்ன, பார்கலா பிரபாகர். நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பார்கலா பிரபாகர் அவர்களுமே இந்த பதிவை பதிவிட்டிருக்கிறார். மனைவி பாஜகவை சேர்ந்தவர்கள் தான். ஆனா உண்மையை மக்கள் மத்தியில சொல்லணுமேன்னு மனைவி எந்த கட்சியில் இருந்தாலும் சரி நான் உண்மையை தான் சொல்லுவேன்னு ஒயர் பத்திரிகைக்கு ஒரு இன்டர்வியூ அளித்திருக்கிறார். அதில் தான் பார்கலா பிரபாகர் அவர்கள் இந்த கட்சி வந்து தொடர போறதில்ல, ஆட்சி கவிழ போகுது அப்படிங்கிறமான உண்மையான ஒரு பதில வெளியிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவர் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, மக்கள் தான் அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கணும், மக்கள் தான் எந்த தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அதிகாரத்தை மக்களுடைய வாக்குரிமையில் இருக்கு. ஆனா அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தை வைத்து யார் வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு மக்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஓட்டு போடணும், இவங்கெல்லாம் ஓட்டு போடக்கூடாது. குறிப்பாக இஸ்லாமியர்கள், தலித்துகள், பழங்குடியினர்கள்லாம் பாஜகவுக்கு எதிரானவர்களை தெரிந்து கொண்டே அவங்களுடைய வாக்குகளை நீக்கிறாங்க. அப்ப இது உல்டாவா இருக்கு. மக்கள் அரசாங்கத்தை தேர்ந்தெடுப்பதை காட்டிலும் அரசாங்கம் மக்களை தேர்ந்தெடுத்து வாக்கு செலுத்தி ஆட்சி அதிகாரத்துக்கு வராங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருக்கிறார். அதனால்தான் 2029 வரைக்கும் ஆட்சி நீடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். ஏற்கனவே மோடி அவர்களுக்கு 75 வயது ஆகிவிட்டது. அவர் அடுத்த தலைவருக்கு வழிவிடணும்னு மோகன் பகவத் சொல்லியிருந்த நிலைமையில் அவங்க இருக்க, அதாவது பாஜக கட்சியில் இருக்கிறவங்களே மோடி அவர்கள் ஆட்சியில் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. பிரபாகர் அவர்கள்லாம் வந்து finest economist and political critic. அவர் வந்து உண்மையான தகவல்கள் தான் சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் அவர் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் மிக நெருக்கமானவர், அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. நிதிஷ்குமார் அவர்களுக்கும் மிக நெருக்கமானவர். அப்போ அவங்க கூடவே இருந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் அவர் சொல்றாரு, ஐடியாலஜியில் மோடி அவர்களும் நாயுடு அவர்களும் சரிசமமாக கிடையாது. ஏன்னா நீ என்ன கொடுப்ப, நான் என்ன கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதில் தான், அந்த ஈக்குவாலிட்டியில தான் அவங்க வந்து கட்சிக்கு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. அப்படி கட்சிக்கு கூடிய சீக்கிரமாகவே வாபஸ் பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா 2019 நடந்த தேர்தலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சந்திரபாபு நாயுடு அவர்கள் மோடி அவர்களை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணியிருந்தாங்கன்னு. இப்போ ஏன் மோடி அவர்களுக்கு வந்து ஆதரவாக போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று ஆட்சி அதிகாரத்தில் அவங்களுக்கு பகிர்வு வேணும், அப்படி இல்லையா கிங் மேக்கர்ஸ் அப்படின்னா நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் தான். அதனாலதான் மகாராஜா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா, இந்த ரெண்டு தூணும் இல்லைனாவே ஆட்சி கவிழ்ந்துருமா, அந்த அளவுக்கு பல உண்மைகள் இவங்களுக்கு தெரியும். அதனாலதான் மோடி அவர்கள் இவங்களை வந்து பக்கத்தாலேயே வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துக்களும் தகவல் அறிந்த வட்டாரங்கள்ல இருந்து வருது. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. கூடிய விரைவில் பாஜக ஆட்சி கவிழும் என்று நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவர் பிரபாகர் அவர்கள் சொன்ன கருத்து இந்திய மக்களால் பல்வேறு விதமாக வரவேற்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எதனால சங்கிகள் பயந்து கொள்றாங்க, எதனால எல்லா தலைவர்களும் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் பகிர்றாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தின் மீதான இருக்கக்கூடிய நம்பிக்கை போயிடுச்சு. ஏன்னா 2001 தேர்தல் ஆணையம் ஆரம்பிச்சு 50 வருடங்கள் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு கோல்டன் ஜூப்ளி அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய ஈவெண்ட் வச்சிருந்தாங்க. அதுல வந்து ஒரு தலைவர் பேசியிருந்தாரு, கே ரா நாராயணன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, the credibility of the election commission in the country, that credibility is even higher than the judiciary அப்படிங்கிற மாதிரியான கருத்து தெரிவிச்சிருந்தார். அதாவது தேர்தல் ஆணையத்தின் மீது மதிப்பும் மரியாதையும் சுப்ரீம் கோர்ட்டை விட அதிகமாக இருக்கிறது அப்படின்னு 2001 தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா இப்ப இல்லை அப்படின்னு கருத்து கணிப்புகள் வெளியாயிருக்கு. அதாவது CSDS லோக்நிதியோட சர்வே என்ன சொல்லுதுன்னா, 21%க்கு மேல தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பிக்கை மக்களுக்கு குறைந்து விட்டது, சுத்தமாவே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்து கணிப்புகளை இந்த CSDS Lokniti survey சொல்லுகிறது. அப்ப தேர்தல் ஆணையத்தின் மீது மக்களுக்கு ஒரு பக்கம் நம்பிக்கை இழக்கிறது. பாஜகவில் இருப்பவர்களே பாஜக கட்சியினை ஒரு பக்கம் குறை கூறி கொண்டிருக்கிறார்கள், ஒரு பக்கம் சங்கிகள் பயந்து ராகுல் காந்தியை கொல்ல வேண்டும் என்கிற கருத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதற்கெல்லாம் ஒட்டுமொத்தமா இதற்கு மிக முக்கிய காரணமா இருக்கிறதே தேர்தல், தேர்தலுடைய வாக்கு அப்படின்னு தான் பார்க்கிறோம். அப்ப தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு 21% மக்கள் சொல்றாங்கன்னா அதற்கும் அரசாங்கம் தான் காரணம். ஏன்னா அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தை கட்டமைப்பில் வைத்திருக்கிறாங்க. அது சுதந்திரமான அமைப்பு, வெளிப்படையான அமைப்பை கைப்பற்றி வைத்திருக்கிறார்கள்னு அத்துணை மக்களும் சொல்றாங்க. அதனால உங்களுடைய கருத்துக்கள் என்ன? தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.